ஆர்க்கிடெக் ராஜதுரை நரசிம்மநாயக்கம்பாளையத்தின் ஒரு முகமாக விளங்குகிறார். கட்டடக்கலையின் உள் தோற்ற அழகை வடிவமைப்பதில் அவர் நிபுணத்துவம் பெற்றவர். அவரோடு சிறு சிறு நேர்காணல். சார், சொல்லுங்கள்.
வணக்கம். நாங்கள் மேற்கொண்டு ஒரு 25 வருஷமாக, 25 வருஷம் அனுபவம் கட்டிடத்துறையில். நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் கிரியேட்டிவ் ஆர்கிடெக்ட்டுன்ட்டு ஒரு கன்சல்ட் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் கோயம்புத்தூர் ஃபுல்லாக approval work, building licensing work மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கெங்கே இருக்கோ lay out approval, building licensing, அப்புறம் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பில்டிங் அப்ரூவல் ஒர்க்ஸு எல்லாமே பண்ணுறோம். இது போக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் லிமிட்டடாக பண்ணிகிட்ருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ளஸ் இன்டீரியர் எல்லாமே சேர்த்தி பண்ணுறோம். உங்களுடைய பில்டிங்க்கு கன்சல்டிங் தேவைனாலும் பண்ணி கொடுக்குறோம்.
இன்டீரியர் டெக்கரேஷனுங்கிறது எது எதெல்லாம் பண்ணுவீங்க சார்?
பண்ணுறேன் சார். உங்களுடைய பட்ஜெட் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் ஒரு கபோர்டு எடுத்துகிட்டா பிவிசி கபோர்டு இருக்குது, யூபிவிசி கபோர்டு இருக்குது, அலுமினியத்தில் இருக்குது, ப்ளைவுட்டில் இருக்குது. இப்போ நிறைய அட்வான்ஸ்டு மெட்டீரியல் வந்துருச்சு. உங்களுடைய பட்ஜெட் என்னவோ நாங்கள் அது எங்கே போனாலும் அதான் கேட்போம். உங்களுக்கு என்ன பட்ஜெட், வீடு கட்டுறதுனாலும் சரி, இன்டீரியர் ஆனாலும் சரி, உங்கள் பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருவோம்.
தரம் வந்து நிரந்தரமானது உங்கள்கிட்ட.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
கிரியேட்டிவ் ஆர்கிடெக்ட் வந்து
தரம் வந்து கொடுக்குறனால தான் இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே ஸ்டாண்டாக இருக்க முடியுது. ஏதோ ஒரு மாதிரி பண்ணிவிட்டு எங்கேயோ இருந்து பண்ணிட்டு போக முடியாது. நாங்கள் இந்த ஆன்லைனில் விளம்பரம் அது இதெல்லாம் பெருசாக கொடுக்கறதில்ல. எங்களுடைய ஒர்க்கு ரெஃபரன்ஸில் நாங்கள் பண்ணுறதை பொறுத்து அப்படியே வந்துட்டுருக்கு. லைசனிங் ஒர்க்கு, உங்களுடைய வீட்டுக்கு 3D elevation work, இது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் சைடு நீங்கள் வந்தீங்கன்னா பிளானிங்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் பண்ணி வீடு கீ கொடுக்குற வரைக்கும் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போதும் இன்டீரியர் டெக்கரேஷனும் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ சுமாராக ஒரு 1.5 சென்ட்டு இல்லை 2 சென்ட்டில் வீடு கட்டுறாங்க சின்ன பட்ஜெட்டில்.
ஓகே,
இப்போ உங்கள் லோன் வந்து லோன் வாங்கி கொடுக்குறது வந்து எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் வருங்க சார்?
எல்லாமே நாங்களே ஒரு பிளானிங் நீங்கள் உங்கள் பட்ஜெட் இல்லை சார், உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்து தான். மினிமம் ஒரு 2300 ருபீஸ் மினிமம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இருந்தால் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். நார்மல் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மினிமம். நல்லா லக்ஸரியாக பண்ணணும்னா 3000 3500 வரைக்கும் பண்ணி தருவோம். பட் நீங்கள் அந்த ரேட்டு இதெல்லாம் பார்க்கக்கூடாது. எங்களுக்கு குவாலிட்டியானது மட்டும்தான் நாங்கள் செய்வோம்.
அதான்
வேலை வருஷத்துக்கு ஒரு 10 வேலை செய்கிறோம், 5 வேலை செஞ்சாலும் அது வந்து குவாலிட்டியாக மட்டும்தான் செய்வோம்.
கண்டிப்பாங்க சார். இப்போ நீங்கள் வந்து ரோட்டரி கிளப்பு நிறைய சமூக சேவைகளும் செஞ்சுட்டு வர்றீங்க,
ஆமாம் sir, Rotary Club of Legend அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஆஃப் லெஜண்டில் லாஸ்ட் இயர் பிரசிடென்ட்டுங்க.
விருது வாங்கி.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோம், இப்பவும் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய இந்த சமூகத்துக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைடு இருக்க ரிலேட்டடாக மரம் வளர்க்கிறது, அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். மலைவாழ் மக்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம். அப்புறம் டெய்லி அன்னதான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் பெரியநாயக்கன்பாளையம் ஜிஹெச்சில். டெய்லி ஒரு 100 பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக அன்னதான ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து மரம் வைக்கிறது வந்து ரோட்டரி கிளப் மூலமாக மரக்கன்றுகள் கொடுப்பீங்களா சார்?
ஆமாம் சார், மரக்கன்று கொடுக்குறோம்.
நீங்களே வந்து அதை பராமரிக்கிறோம்?
நாங்களே வந்து வச்சு கொடுத்துட்றோம். பராமரிக்கிறதும் இருக்குது. மரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நாங்களே பராமரித்து கொடுத்துட்றோம்.
சரி சரிங்க சார்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயரு ஜூனுக்கு மேலே அடுத்த இது வரும்போது ஒரு 1000 மரம் எப்படி கோயம்புத்தூரில் வச்சிடணும் ஒரு 1 இயர்க்குள்ளே அப்படிங்கிறது ஒரு பிளான் பண்ணி இது வரைக்கும் நட்டிருப்போம் சார்.
இது வரைக்கும் எவ்வளோ மரங்கள் நட்டுருக்கீங்க சார்?
ஒரு 500 750 மரம் வரைக்கும் நட்டிருப்போம்.
இந்த ராசிநாயக்கர் மலை சரௌண்டிங்,
நரசிம்மநாயக்கன்பாளையம், உங்களுக்கு குருடம்பாளையம், துடியலூர், சிட்டியில் சூலூர் ஏரியா.
பெரியநாயக்கர் மலை ஒன்றியம்,
ஆமாம் ஆமாம், அங்கங்கே இருக்கிற எங்கள் மெம்பர்ஸை வச்சு அவங்கவுங்க ஏரியாவில் என்ன டெவலப்மெண்ட் பண்ணுவோம் அப்படி பண்ணியிருக்கிறோம்.
அதை தாண்டி சூலூரும் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ இந்த மரம் நடுறதுக்கு வந்து எப்படிங்க சார்? இப்போ ஒரு இங்கேருந்து நீங்கள் உங்கள் ரோட்டரி கிளப் மூலமாக அங்கே இருக்கவங்கள வச்சு இது பண்ணிக்குவீங்களா?
ஆமாம் சார், அங்கே இருக்கிறவங்களோட டைஅப் பண்ணால் தான் அதை ஒரு மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
சரி.
நம்மளே பண்ணோம்னா யாரோ நட்டாங்கன்னு இருக்கும். நாங்கள் அங்கே இருக்கோம்னா அங்கே ஒரு ரெசிடென்ஸ் அசோசியேஷன் யார் இருக்குன்னு பார்ப்போம். அவங்கள டைஅப் பண்ணிக்குவோம். சார் நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணித்தரோம், நாங்கள் நட்டு பராமரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம், அவங்க பண்ணிடுவாங்க. திருப்பி ஒரு 1 இயர்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வாட்ச் பண்ணுவோம், மரம் வச்சுருக்காங்களா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுறோம்.
இப்போ வந்து தன்னார்வலர்கள் வந்து அவங்களே வந்து பண்ணுறாங்க, உங்கள் மூலம் பண்ணுறாங்கன்னா அதுக்கான
பண்ணுறாங்க சார். நாங்கள் நிறைய இந்த குளங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு போயிருக்கிறோம். அவங்க யார் பண்ணுறாங்களோ அவங்களோட ஜாயின் பண்ணி போயிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்கிறோம். இந்த ஃபீல்டோடு சேர்த்து நம்மளுடைய என்ன சொசைட்டிக்கு நல்லது பண்ணணுமோ, சொசைட்டி நல்லா இருக்கணுங்கிறதுல ஒரு அக்கறையாக பண்ணிகிட்ருக்குறோம்.
சமூக சரிங்க சார். இது இந்த கட்டட பொருள்கள் விலை வந்து தாறுமாறு ஏறி இருக்குங்க சார். இந்த சூழ்நிலையில் மக்களுக்கு நீங்கள்
இல்லை சார், என்னென்னா நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துட்டிங்கன்னா, ஒரு சின்ன பெட்ரோல் விலையேறினா ஒரு ஆட்டோக்காரங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, ஒரு கால் டாக்ஸிக்காரங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. பட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை மட்டும் என்ன விலையேறினாலும் யாரும் போய் கேட்குறதில்ல.
கேட்குறதில்ல.
ஒரு பப்ளிக்கும் சரி, ஏறிடுச்சா பரவாயில்ல, இப்படியே போகுது. நாங்கள் இன்ஜினியர்ஸோ நாங்களும் அப்பப்போ சின்ன சின்ன போராட்டம் சின்ன சின்னதாக பண்ணுறோம். பட் இது ஒரு அவேர்னஸ் வரணும். இதே மாதிரி இதுக்கு ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் வைக்கணும். நாங்களும் ஒவ்வொரு அரசுக்கிட்ட வலியுறுத்திட்டு இருக்கோம். இப்போவும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறோம். அதுக்கு வச்சாங்கன்னா ஒரு ரேட் ஏறுதுன்னா ஒரு 6 months கழிச்சு ஒரு ரேட் ஏறணும். அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு இருந்தால் தான் பண்ண முடியும். நாங்கள் வந்து இப்போ இந்த வாஸ்துல ஒரு 50 பேர் பூஜை போடுறாங்கன்னா, நீங்கள் பூஜை போட்டு ஒரு வாரத்தில் ரேட் ஏற்றிட்டா அவங்க ஒரு ரேட் பேசியிருப்போம். இந்த ரேட்டை எப்படி பண்ணுறது? கிளைண்ட்டுக்கிட்டையும் இருக்காது. அவங்க ஒரு பட்ஜெட்டில் தான் பண்ண முடியும். ரேட் ஏறுனது அவங்களும் கொடுக்க முடியாது, நாங்களும் பில்டிங் விட்டுட்டு வர முடியாது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே தான் இது போகுது.
இது அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க உங்கள் சங்கம் சார்?
அரசாங்கம் வந்து எல்லா ஃபீல்டுக்கும் வச்சுருக்கிற மாதிரி இதில் இன்ஜினியர் கவுன்சில்னு ஒன்று வைக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். இன்ஜினியர் கவுன்சில்னு ஒன்று வச்சு, இப்போ எப்படி டாக்டருக்கு போலி டாக்டர்னு இருக்காங்க, அதே மாதிரி வக்கீலுக்கு போலி வக்கீல் இருக்காங்க. இப்போ இன்ஜினியர்ஸுக்கு போலி இன்ஜினியர்னே கிடையாது. யார் வேணால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலான் இருக்குது.
ஆமாம்,
அதையே கொஞ்சம் ரெகுலேட்டர் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் யார் பண்ணாலும் ஒரு அத்தாரிட்டி இன்ஜினியர் சைன் பண்ணணும், அந்த குவாலிட்டி இவ்வளோ இருக்குன்னு சொல்லணும், அப்படிங்கிற ஒரு இன்ஜினியரிங் கவுன்சில் வேணும். அதே மாதிரி ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் இந்த பில்டிங் மெட்டீரியல்ஸுக்கு வேணும்.
கண்டிப்பாக.
கண்ணா பின்னான்னு ஏற்றக்கூடாது. திடீர்னு நைட் இருக்குது, காலையிலான க்ரெஷரில் 1000 ரூபா ஏற்றிட்டாங்கிறாங்க. இது யார் பேர் பண்ணுறது, யார்கிட்ட வாங்குறது?
ஸோ இது எந்த நடைமுறையில் ஏற்றுறாங்க, யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது இதை வந்து இந்த ரெண்டையும் சரி பண்ணால் இந்த ஃபீல்டை சரி பண்ணலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு மட்டும்தான் ஒரே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை எவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒரு அப்ரூவல்னால் ஒரு கவர்மெண்ட் பஞ்சாயத்து, ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, ஒரு இபி ஆஃபீஸு, அதை சார்ந்த தொழிலாளர்கள், ஒரு பெயிண்ட்டு கடை ஹார்ட்வேர்ட்ஸில் இருந்துங்க, க்ரஷரு, ஸ்டீலு, சிமெண்ட்டு, எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குது.
கண்டிப்பாக.
ஒரு நாட்டுக்குன்னு இங்கே பொருளாதார வளர்ச்சிக்கு main construction, real estate. But அந்த ஃபீல்டில் தான் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிட்டுருக்கு சார். இதை தக்க வச்சு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து இது சரி பண்ணலைன்னா இது இப்படியே ஒரு மாதிரி ஆகிடும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு துறையிலும் வந்து போலிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன இன்ஜினியர் துறையில் அப்படியான ஒரு இது இல்லை, யாரும் வரல யாரும் பண்ணலான்ட்டு. அதுக்கான உங்கள் சங்கத்தின் மூலமாக ஏதாவது
ஆமாம் சார், சங்கத்து மூலியம் எங்கள் கொசினா மூலியம் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம். நாங்களும் நிறைய பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சார். அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க சார்?
அரசாங்கம் இல்லை பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பட் இது ஒரு பப்ளிக் அவேர்னஸ் வரணும், கொஞ்சம் இது பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு நிறைய ஒரு நான் டெக்னிக்கல்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துடுறாங்க. நீங்கள் வெளியில் ஒரு
கட்டட துறை பொறியாளர்கள் வந்து அதுக்காக தான் படிக்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் வந்து அந்த இது மாதிரி அனுபவம் பெற்றவர்கள் வந்து பண்ணுவது வந்து
ஆமாங்க, அது இல்லை. அது இல்லாமல் புதுசாக வராங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நிறைய நான் டெக்னிக்கல் பண்ணுறாங்க. அதில் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் தான் அது போகுது. நீங்கள் நிறைய பாருங்கள், ஒரு 10 பில்டிங் எடுத்திங்கன்னா ஒரு 5-6 பில்டிங் ஏமாற்றிட்டாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சரியில்லை இப்படிங்கிற ஒரு சர்வே தான் இருக்குது.
ம்
இது எங்கள் இன்ஜினியர்ஸ் தெரியும். அப்புறம் வந்து நாங்கள் இன்ஜினியர்ஸ் நானே பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 2 பஞ்சாயத்தாவது பண்ணணும். அவங்க சரியாக கட்டலை, நிறுத்திட்டாங்க, பணம் வாங்கிட்டாங்க, உடனே போய் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணி இந்த பிரச்சனை ஏன் வரணும்?
கண்டிப்பாக
அப்போ முதலே ஒரு டெக்னிக்கல் பீப்புளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சில டெக்னிக்கல் பீப்புள் தப்பு இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ டாக்டர்லையும் தப்பு பண்ணுறவங்க இருக்காங்க, இன்ஜினியர்ஸில் இருப்பாங்க.
பண்ண
ஆனால் நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது அதுக்கான ப்ரொஃபஷனை வைங்க.
அதாவது பொதுமக்கள் வந்து விழிப்புணர்வுடன் இருக்கணும்.
ஆமாம்,
இந்த முறையான படித்தவங்கள்ட்ட போகணும்.
படித்தவங்ககிட்ட பண்ணணும் சார். அதுதான் நாங்கள் சொல்கிறது. அது பண்ணினீங்கன்னா உங்களுடைய இது கண்டிப்பாக இருக்கும். அதில் கரெக்டானவங்களை தேர்ந்தெடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் அந்தந்த ஃபீல்டுக்கு அவங்கவுங்கள விடுங்க. எப்படி உங்களுக்கு காய்ச்சல் டாக்டர் தான் பார்க்கணும், அதே மாதிரி வீடாக ஒரு இன்ஜினியர் தான் பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய வீடு நல்லதாக ஒரு ஆரோக்கியமான வீடாக இருக்கும் சார்.
உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார், மிக்க நன்றி.